Yeah. உள்ளி சபையிலக்கான தேர்தல் வடகிழக்கிலே வாழுகின்ற தமிழ் மக்களுக்கு ஒரு முக்கியமான தேர்தல் இதுக்கு முதலும் எங்களுடைய அனைத்து தேர்தல் பிரச்சார நேரங்களிலும் வலியுறுத்தி வருகின்ற விடயம் இது கிட்டத்தட்ட தமிழ் தேசியவாதத்துடைய எதிர்கால புறமாக தீர்மானிக்கிற ஒரு தேர்தல் அந்த வகையிலே நான் நிற்கிறேன் நம்முடைய மக்கள் கடந்த ஒன்றரை மாதமாக நாங்கள் நடத்தி வருகின்ற எங்களுடைய சதுவாக்க முயற்சிகள் ஊடாக இந்த தேர்தலுடைய முக்கியத்துவத்தை விளங்கிக் கொண்டு அனைவரும் தங்களுடைய வாக்குகளை செலுத்துவதற்கு கட்டாயம் வாக்குச்சாவடிகளுக்கு சென்று தங்களுடைய அந்த கடமையை செய்ய வேண்டும் அந்த வகையிலே எங்களுடைய அமைப்பு கடந்த ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டிலிருந்து ஒரு நேர்மையான பாதையிலே சென்று கொண்டிருக்கின்றோம் கொள்கை என்ற விஷயத்தில் நாங்கள் மிகவும் விருக்கம் அதில் நாங்கள் வித விட்டு கொடுப்பும் செய்கிறதுக்கு இல்லை ஆனால் அந்த கொள்கை என்ற விடயத்திலே வினையிறத்துக்கு தயாராக இருக்கக்கூடிய தரப்பல் அனைவரும் நாங்கள் அரவணைத்து கொண்டு போவதற்கும் தயாராக இருக்கணும் என்பதை நான் நிற்கிறேன் நாங்கள் இந்த அண்மை காலமாக நாங்கள் நிரூபித்திருக்கின்றோம் ஆனால் இதிலே ஒரு சிலர் அந்த முயற்சியை ஏற்றுக்கொள்ளாமல் உண்மையிலே இந்த இனத்துடைய நலன் கருதி செயல்படாமல் இருப்பது மிகவும் கவலை கூறுக முடியும் இந்த தேர்தலில் நம்முடைய தமிழ் தேசிய பேரவை சைக்கிள் சின்னத்துக்கு கிடைக்கின்ற ஆணை மிக பலமாக இருக்கின்ற பட்சத்திலே நான் மற்றவர்களும் தவறை செல்லுகின்ற அந்த பாதையிலிருந்து திருந்தி சரியான ஒரு உறுதியான ஒரு பாதைக்கு வருவதற்கு அனைத்துமே என்ற ஒரு நம்பிக்கையில் நம்முடைய மக்கள் ஒரு பலத்த ஆணையை இந்த தேர்தல் ஊடாக வழங்க வேண்டும் நாங்கள் கேட்டுக்கொள்ள விரும்புகிறோம் mm, -hmm. mm -hmm. கூடக்கூடா என்று தேர்தல் ஆணையர் தேர்தல் நீதியாக நடக்க வேண்டும் இதுவரை நீதியாகத்தான் நடந்து கொண்டிருக்கின்றது ஆனால் இந்த தேர்தல் அணுகுமுறை சம்பந்தமாக வேட்பாளர்கள் நியமனங்கள் சம்பந்தமாக நம்ப முறைப்பாடுகள் முறைகேடுகள் எல்லாம் நடந்ததாக சொல்லப்படுது அப்படியால் தேர்தல் முடிந்த பிறகுதான் நீதிமன்றங்களுக்கு நாங்கள் செல்ல வேண்டி வெற்றி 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 வாய்ப்புகள் பின்ன பின்ன தீர்மானிக்க வேணும் தீர்மானிக்க வேணும் குறிப்பிட்டு சொல்லக்கூடிய அளவு எந்த சபைகளில் கூட ஆதரவு இருக்கின்றது தேர்தல் முடிஞ்ச பிறகுதான் വന്നിരിക്ക പ്രചാരങ്ങളെല്ലാം പാർട്ടി കൈത് കൈ പ്ര பிரதேச சபை தேர்தல் இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு பல காலங்களுக்கு பிறகு இன்றைக்கு தொடங்கி இருக்கின்றது என்ன பொறுத்தளவில் இது வந்து தமிழ் மக்களுக்கும் அதாவது தமிழ் தேசியத்துக்கும் சிங்கள தேசியத்துக்கும் பெரும்பான்மை ஓரண்டு தான் நான் சொல்லுவேன் இப்ப நடந்து கொண்ட விதம் அதாவது அனுரா அரசாங்கம் நடந்து கொள்வத விதங்களை பார்த்தால் மற்ற எந்த அரசாங்கங்களும் செய்யாத தமிழரை இனி இல்லைன்ற ஒரு தரமான நடவடிக்கைக்கு கொண்டு போகிறாரு எல்லா எல்லா விதம் அது காணியாக இருக்கிறதுக்கும் அது போரா போராளிகள் விஷயமாக இருக்கட்டும் காணாமல் போனவராக இருக்கட்டுக்கும் அரசியல் கைதிகளாக இருக்கிறதுக்கும் எதுவும் நடக்கையில் போய் சொன்னதெல்லாம் போய் இப்போதான் தெரியுது பொய் சொன்னா தான் பதவிக்கு வரலாமன்று பொய் சொன்னா தான் பதவிக்கு வரலாம் வந்துட்டார் பதவிக்கு அதுக்குள்ளே நாங்கள் தமிழ் மக்களும் அம்பிட்டு கொண்டோம் தமிழ் மக்களும் தெரியாத்தனமாக பார்க்க கொடுத்து நான் உண்மையான தமிழ் பிரதிநிதிகள் வரக்கூடிய நாடாளுமன்றத்தை நாங்கள் கொண்டு போய் சிங்கள பிரதிநிதிகளும் கொண்டு வேண்டோம் அது பெரிய ஆபத்தான செயல் இன்றும் என்ன நடக்கின்றதோ தெரியவில்லை ஆனால் நாங்கள் உடனடியாக அனைத்து தமிழ் மக்களும் ஒற்றுமைப்பட வேண்டும் இது எங்களுக்கு ஒரு ஆபத்தான செயல் அதுதான் நான் சொன்னேன் இது தமிழ் தேசியத்துக்கும் சிங்கள தேசியத்துக்கமுடைய போர் இது உண்மை போர் நன்றி அனைவருக்கும் வணக்கம் இன்று உள்ளூராட்சி மன்றங்களுடைய தேர்தல் காலையிலே ஏழு மணிக்கு குடத்தணையிலே என்னுடைய வீட்டிலே இருந்து நடந்து சென்று நான் வாக்களித்திருக்கிறேன் அனைவரும் தங்களுடைய வாக்குரிமையை ഉപയോഗിക്കാൾ എന്ന് നമ്പുകേൻ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டுக்கான உள்ளூர் அதிகார சபைகள் தேர்தலில் எனது கிராமமான வட்டக்கட்சி மாயனூரு இல்லை எனது வாக்களிப்பு நிலையத்தில் நான் எனது ஜனநாயக உரிமையான வாக்குச்சீட்டை இன்று எங்களுடைய இலங்கை தமிழரசு கட்சியின் வீழ்ச்சி சின்னத்திற்கு வாக்களித்து எனது மக்களுடைய முயற்சிக்காகவும் எங்களுடைய பிரதேசங்களின் தூய நகரங்கள் தூய அரசியல் தூர நோக்கு பார்வையோடு இணைந்த மக்களுடைய ஆணையை பெறுவதற்காகவும் இந்த நன்னாளில் என்னுடைய வாக்கை பதிவு செய்திருக்கிறேன் நாங்கள் கிளிநொச்சி மாவட்டத்தில் கரைச்சி பூநகரி பச்சிலைப்பள்ளி என்கிற மூன்று பிரதேச சபைகளிலும் நாற்பது வட்டாரங்களையும் வென்று எங்களுடைய மக்களுக்கான ஆணையோடு கிளிநொச்சி மாவட்ட மக்கள் எங்களுக்கு தருகின்ற ஆணையோடு நாங்கள் இந்த மாவட்டத்தில் ஒரு நேர்மையான மிக்க அறத்தோடு சேர்ந்த அரசியலையும் அபிவிருத்தி பணிகளையும் மிகவும் நேர்மைத்தன்மையோடு ஆற்றுவோம் என்ற அந்த எண்ணத்தோடும் சிந்தனையோடும் இந்த தேர்தலில் நாங்கள் எங்களுடைய நம்பிக்கைகளை மக்களுக்கு தெளிவுபடுத்துகின்றோம் உள்ளூராட்சி சபை தேர்தல் இன்றைய தினம் நடைபெற்று வருகிறது யாழ்ப்பாண மாவட்டத்தில் பதினேழு உள்ளூராட்சி சபைகளுக்கான தேர்தல்கள் இன்று சுமூகமாக நடைபெற்று வருகிறது காலை பத்து மணி வரையான நிலவரப்படி பதினெட்டு வீதமான மக்கள் வாக்களிப்பில் ஈடுபட்டுள்ளனர் என மாவட்ட செயலக தகவல்கள் தெரிவிக்கின்றன